வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பாம்பை கனவு காண்பது எதனை உணர்த்துகிறது என்பது பற்றி பார்க்கலாம். கனவுகளுக்கு உளவியல் ரீதியாக அர்த்தம் சொல்பவர்கள் இருக்கிறார்கள். ஆன்மீக ரீதியாகவும் கனவுகளுக்கு அர்த்தம் சொல்லலாம். பாம்புகள் அடிக்கடி கனவில் வருவது நல்லதா கெட்டதா என்பது பற்றி பார்க்கலாம். எங்களுக்கு தினசரியும் ஏதாவது ஒரு விசித்திரமான கனவு வந்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு சிலருக்கு பாம்புகள் துரத்துவது போல அடிக்கடி கனவில் வரும். பாம்பு கனவில் வந்தால், குறிப்பாக விரட்டி கொத்தினால் என்ன பலன் என்று பலரும் யோசிப்பார்கள். பாம்பு கனவில் வந்தால் எங்களுடைய துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இந்தியா, இலங்கை மக்கள் காலம் காலமாக நாகங்களை வழிபடுகிறார்கள். பெண்கள் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நாக வழிபாடு செய்து புற்றுக்கு பால் வார்த்து வருவார்கள். சிலரது கனவில் பாம்புகள் அடிக்கடி தென்படும். பாம்புகள் அடிக்கடி கொத்தும். இதனால் ஏதேனும் கெடுதல் நடக்குமே என்று பலரும் பயப்படுவார்கள். சிலருக்கு அடிக்கடி பாம்பு கனவில் வரும். இதன் மூலம் கடன் பிரச்சனை தீரும் என்கிறார்கள். அதே போன்று தொல்லைகள் துன்பங்கள் நீங்கும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. பாம்பு கனவில் வந்து தரையில் மூன்று முறை கொத்தினால் ஒருவரை பீடித்திருந்த தோஷம், திருஷ்டி ஆகியவை விலகி ஐஸ்வர்யம் சேரும் என்பதை உணர வேண்டுமா. கனவில் பாம்பு வந்து நம்மை கடித்தால் நம்முடைய கஷ்டம் நம்மை விட்டு விலகுமா. அதே போன்று குறிப்பாக தீராத கடன் தொல்லை பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வருபவர்களுக்கு தீர்வும் கிடைக்குமா. ஒற்றை பாம்பினை கனவில் கண்டால் விரோதிகளால் தொல்லை உண்டாகும் என்கிறார்கள். இரட்டை பாம்பை கனவில் கண்டால் ஆபத்துக்கள் நீங்கி நன்மை உண்டாகும் என்கிறார்கள். கனவில் பாம்பை கொன்றாலோ அல்லது இறந்த பாம்பை கனவில் கண்டாலோ நம்மை சுற்றியுள்ள பிரச்சனைகள் ஆபத்துக்கள் நீங்க போகிறது என்று அர்த்தம். பாம்பு நம்மீது ஏறிச் செல்வது போன்ற கனவு வந்தால் அரசு அல்லது தனியார் வேலையில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்குமா. அடிக்கடி பாம்பு கனவு வந்தால் அம்மன் கோவிலுக்கும் சிவன் முருகன் ஆலயத்திற்கும் பெருமாள் கோவிலுக்கும் சென்று வணங்கலாம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.